அந்த கால சரித்திரத்திலே பெரிய பெரிய யுத்தங்கள் நடந்ததே ஏன் தெரியுமா? எல்லாம் இந்த பெண்களால தான்.
அது எங்களுக்கு தெரியுது, ஆனா இந்த ஆம்பளைங்களுக்கு தெரியலையே.
நான் இல்லாத நேரத்துல எதுக்காக இங்க வந்த?
நீ இருக்கிறியான்னு பார்த்து போகத்தான் வந்தேன். இதோ மெர்க்குரி பேங்கனுடைய பிளான். அங்கே 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வைர நகைகள் வந்திருக்குது. தூக்கிடலாமா?
என்னால முடியாது.
என்னப்பா இப்படி சொல்ற? பல நாளா குறி வச்ச பொருள் இன்னைக்கு பக்குவமா மாட்டிட்டு இருக்கு. அந்த ஏரியாவில சாக்கடை கட்ட கான்ட்ராக்ட் மாமனார் தான் எடுத்துட்டு இருக்காரு. வைரம் வச்சிருக்கிற இரும்பு பெட்டியும் அந்த பாதாளத்துக்குள்ளதான் இருக்குது. அந்த பாதாள சாக்கடையை கட்ட நம்ம ஆட்களை விட்டா சுலபமா காரியத்தை முடிச்சிடலாம்.
நோ, நான் என்னைக்கோ இதுக்கெல்லாம் முழுக்க போட்டுட்டேன்.
இஷ்டம் இல்லைன்னா விட்டுடு. அதுல வர்ற 10 லட்சத்துல கால் பங்கு இங்கே கொடுத்துடு.
அதுவும் முடியாது.
முடியாதா? முடிய வைக்கட்டுமா?
சிங்காரம், நான் பழச மறக்க நினைக்கிறேன்.
பழச மறக்கிறவனா இருந்தா லட்சுமி உன் வீட்டுக்கு வந்திருக்க முடியாது.
அது உனக்கு எப்படி தெரியும்?
பார்ட்னருடைய குடும்பத்திலே எனக்கு அவ்வளவு அக்கறை. பார்ட்னர், நீ எப்படி சுத்தினாலும் சுவிட்ச் எங்கையிலே. கொடு பணத்தை. இல்ல என்ன நடக்கும்ங்கிறது உனக்கே தெரியும். Bye bye. வா.
நான் வாங்கி வச்சிருந்த பொம்மை எல்லாம் போட்டு உடைக்கிறியா நீ? நீ பொம்மை தொட்ட கையை உடைச்சு
நாகப்பா, ஏன் குழந்தை மிரட்டுறீங்க? நீங்க புள்ள குட்டி இல்லாத தனி மரமா என்ன?
இல்லப்பா, நான் என் பேர பிள்ளைக்காக வாங்கி வச்சிருந்த பொம்மை மகன் இதை போட்டு உடைக்கிறான் அவன்.
இவனே உங்க பேர பிள்ளைய நினைச்சுக்கங்க. கண்ணா, உனக்கு நான் நிறைய பொம்மை வாங்கி தரேன் நாளைக்கு. வா. நீ ஏமா அழற? பாசம் சிலரு பைத்தியமா கூட ஆக்கிடும். வா.
கண்ணனிடம் கேட்டிருந்தேன் பிள்ளை ஒன்று வேண்டும், கண்ணனிடம் கேட்டிருந்தேன் பிள்ளை ஒன்று வேண்டும், கண்ணனே இங்கே வந்தான் பிள்ளை போல மீண்டும். கண்ணனிடம் கேட்டிருந்தேன் பிள்ளை ஒன்று வேண்டும், கண்ணனே இங்கே வந்தான் பிள்ளை போல மீண்டும். கண்ணனிடம் கேட்டிருந்தேன்.
கட்டளை போடும் ஒரு பொம்மை, கைகட்டி ஆடும் ஒரு பொம்மை, பிள்ளையே நீயும் ஒரு பொம்மை, உண்மையில் நானும் ஒரு பொம்மை, சாவியில் ஆடும் பொம்மைகள் போலே பாவையர் வாழ்வும் பூமியின் மேலே. கண்ணனிடம் கேட்டிருந்தேன் பிள்ளை ஒன்று வேண்டும், கண்ணனே இங்கே வந்தான் பிள்ளை போல மீண்டும். கண்ணனிடம் கேட்டிருந்தேன். தெய்வமில்லாமல் ஒரு கோயில், கோயில் இல்லாமல் ஒரு தெய்வம், வாழ்க்கை இல்லாமல் ஒரு உள்ளம், வாசல் இல்லாமல் ஒரு இல்லம், மாம்பழம் உண்டு பறவை வராது, மல்லிகை உண்டு வண்டு தொடாது. கண்ணனிடம் கேட்டிருந்தேன், கண்ணனிடம் கேட்டிருந்தேன், கண்ணனிடம் கேட்டிருந்தேன். பட்டத்து ராஜா மகாராஜா, பக்கத்தில் பாரு மகாராணி, கையிலே பிள்ளை உன்னை போலே, கண்ணிலே பாசம் என்னை போலே, ஒவ்வொரு பொம்மை ஒவ்வொரு பாவம், உறவுகள் சேர நீதான் பாலம். கண்ணனிடம் கேட்டிருந்தேன் பிள்ளை ஒன்று வேண்டும், கண்ணனே இங்கே வந்தான் பிள்ளை போல மீண்டும். கண்ணனிடம் கேட்டிருந்தேன், கண்ணனிடம் கேட்டிருந்தேன், கண்ணனிடம் கேட்டிருந்தேன்.
யாரா அங்க படுத்திருக்கிறது?
யாரா
போலீஸா? பின்ன போலீஸா?
இங்க படுத்துட்டு என்னடா பண்ற?
என்னங்க இது, படுத்துக்கிட்டு ஒருத்தன் என்னங்க பண்ணுவான்? அநியாயமா கேட்டுக்கிட்டு தூங்கிட்டு தாங்க இருந்தேன்.
தூங்கிக்கிட்டா இருந்தா எழுந்தடா.
ஏங்க நீங்க படுக்க போறீங்களா?
வாய.
என்னங்க இது, நான் இன்னும் பல்லு விளக்கலீங்க, வேணாங்க.
வாய ஊதுறான்னா
நீங்க என்னங்க தூங்குறோன்னு எழுப்பி வாயை ஊது அது இதுன்னுகிட்டு, நான் தூங்கும் போது வாயை திறந்துக்கிட்டு தானே புரட்டை விட்டுக்கிட்டு இருந்தேன். அப்பவே குறிஞ்சு போந்தா இருந்தாங்க.
என்னடா இது?
தண்ணிங்க விக்ரம் ஊத்திக்கிறதுக்கு தலைமாட்டுல தண்ணி வைக்காம எவனாவது படுப்பானுங்களா?
பழமாட்டுல வச்சிருந்த, கால் மாட்டுல என்னடா இருந்தது?
ஐயோ, வைக்கும் போது தலையை நான் அப்படித்தாங்க வச்சிருந்தேன். கெட்டகரா கட்டு புரண்டுட்டேன், அதனால அந்த கால் மாட்டுக்கு போயிடுச்சுங்க.
என்னடா தண்ணி ஒரே கலரா இருக்கு?
ஒரே கலரா இல்லாம தண்ணி என்ன வானம் இல்ல, 7-8 கலரா இருக்கிறதுக்கு. இது வந்து தெருக்குழாயில பிடிச்சதுங்க. 2 மீன் கூட இருக்கு உள்ள பாருங்க.
டேய், இது என்ன பாட்டில் தெரியுமா?
எனக்கு தெரியாதுங்க.
எங்களுக்கு தெரியும் பிராந்தி பாட்டில்.
பிராந்தி உங்களுக்கு தெரியுமா? நாங்க தப்பா நினைக்காதீங்க, நீங்க வேணா சோதனை பண்ணி பாருங்க, மோந்து பாருங்களேன். என்னங்க எங்க மூக்க ஊதுங்க, வச்சிருங்க.
தண்ணி தாண்டா
ஏய், இங்க ஏன்டா படுத்திருக்க?
கீழே படுத்தா நடக்கிறவங்க இடறவங்கன்னு சொல்லி மேல படுத்திருக்கிறேன்.
வெளியேண்டா படுத்த?
உள்ள தகராறுங்க, வெளியே படுத்திருக்கிறேன்.
உன்ன மாதிரி எத்தனை பசங்க நான் பார்த்திருக்கிறேன். அவர்ரா வாட்சி, அவர்ரா
வாட்சியா? ஏன் உங்க வாட்சி ஓடலையா?
டேய், ஆளை கண்ட உடனே கவால்ல கவர்ந்தடிச்சு படுத்துக்க வேண்டியது, ஆள் இல்லாத நேரத்துல கூட்ட உடைச்சு திருட வேண்டியது. அந்த ஆள் தான்டா நீ.
ஐயோ என்னங்க நீங்க, உங்களுக்கு கேஸ் கிடைக்கலன்னா அதுக்கு நானா கிடைச்சேன். வெளியே போட்டு கூட இல்லைங்க, உள்ள தாப்பா போட்டிருக்குதுங்க.
இவரை விடப்படாது. உள்ள இருக்கவங்களை பேச சொல்றா,
உள்ள தூங்குறாங்க.
பேச சொல்டா.
தூங்கும் போதே அவங்க பேசுவாங்க. நீங்க வேணா ஜாடியா அப்படி நின்னு கேட்டு போயிருங்களேன்.
இவங்கிட்ட என்னங்க அனாவசியமா பேச வேண்டி இருக்குது? அம்மா, யாரும்மா வீட்டுல?
எம்மொண்டாட்டி எம்மொண்டாட்டி என்றா நீங்க என்ன சந்தேகப்பட்டுக்கிட்ட?
நீ சும்மாடா. யாரும்மா வீட்டுல? அம்மா
சரி சரி அம்மா, இந்த மாதிரி அதிகாரிங்க கூப்பிடுறாங்க பாரு, இங்க வா அம்மா. வெராண்டால படிக்க வச்சது பண்ணாம வேடிக்கை வேற பாக்குறியா? இதுதாங்க என் பொண்டாட்டி ஜன்னல் மோகினி.
இந்தாமா, இவர் தானா உன் புருஷன்?
இவர் தாங்க தாலி கட்டினாரு.
தாலி கட்டினவன் தான் புருஷன், பின்ன அண்ணனா?
ஆளையவே காணும்.
அது வந்து கட்டின கையோட கடையில வச்சுட்டுங்க. குடும்பம் நடத்த வேண்டாமா? விலைவாசி என்ன விக்குது?
வீட்டுல தகராறு தானா?
எப்பவும் சண்டைதாங்க.
எப்பவும் எனக்கு வெராண்டா தாங்க.
குடும்பம்னா நானும் இருக்கத்தாயா செய்யும்.
நீங்களுமா வெராண்டா?
ஏய், நான் உன்னை பிடிக்க வந்திருக்கேன். நம்ம தானே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும்.
நம்பு.
ஏய், வீட்டுல போய் காலை கையை பிடிச்சி சமாதானப்படுத்திக்கையா போயா. இல்லைன்னா என்னாட்டம் 4 பேர் வருவாங்க, உன்னை எழுப்புவாங்க, தொல்லைப்படுத்துவாங்க.
சரி வாயா போ.
இவங்க அதிகாரம் எல்லாம் வெளியே தானா? வீட்டுக்குள்ள போனா கை கால் தானா? இப்ப திருப்தியா? உச்சி விழுந்து போச்சா? எத்தனையோ குத்த கேஸ்ல போலீஸ் கிட்ட மாட்டாம தப்பிச்சிருக்கிறேன். குடும்ப கேஸ்ல வந்து மாட்டலாம் பாரு.
உள்ள வாயா.
உள்ள வந்து இதா போலீஸோட பொண்டாட்டியே பெட்டர்.
உன் முதல் முறையை தொலைச்சு கட்டணும்னு சொன்னியே, அவளை கண்டுபிடிக்கிறது படா பேஜரா போச்சு. பேசின தொகையெடு, அவளை தொலைச்சு கட்டுறேன்.
நான் மனசை மாத்திக்கிட்டேன். அவளை ஒண்ணும் செய்ய வேண்டாம், பணத்தை மாத்திரம் வாங்கிட்டு சீக்கிரமா போயிடுங்க.
விடுங்க, விடுங்க, என்ன சாக விடுங்க, என்ன சாக விடுங்க, என்ன விடுங்க.
என்ன இது? அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வர வேண்டாம்.
மனைவி சாகணும்னு கணவன் நினைச்சதுக்கு அப்புறம் அவ தற்கொலை தான் பண்ணிக்கணும். அப்பதான் கணவனுக்கு பழி வராம இருக்கும். என்ன விடுங்க, விடுங்க, என்ன விடுங்க, விடுங்க, என்ன விடுங்க.
இந்த அநியாயத்தை என் கண்ணால பாக்குறதுக்கா நான் இங்க இருக்கணும்?
அம்மா,
இவர் இங்க இருக்கிறத மறந்துட்டு உனக்கு இருக்கிறதுக்கு இடம் கொடுத்துட்டேன்.
ராதா,
நீ உள்ள போ. நான் பார்த்த இந்த கன்றாவியை வேற யாராவது பார்த்திருந்தா உங்க கௌரவம் என்ன ஆயிருக்கும்?
ராதா,
வயிற்று பழுப்புக்காக ஒரு இடத்துக்கு வேலை செய்ய வந்தா அந்த பொண்ணுகிட்ட போய். லட்சுமி, எங்க பாபு? வா போலாம்.
எங்கேம்மா?
என் வீட்டுக்கு.
உங்க வீட்டுக்கா? அப்போ இது யார் வீடு? இது தானேம்மா உங்க வீடு.
இது வீடு இல்ல, நரகம்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா. ஒரு நல்ல மனைவி வாழற வீடு தான் சொர்க்கம்.
இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்க என்னால முடியாது.
நாட்டுல ஒரு கண்ணகி இல்ல, வீட்டுக்கு வீடு இருக்காங்கன்னு நினைச்சு பொறுமையா இருங்கம்மா.
தாய்க்கும் தாரத்துக்கும் வித்தியாசம் தெரியாதவரோட முகத்தை இன்னுமா பார்த்துட்டு இருக்க சொல்றேன்?
அம்மா போகாதீங்கம்மா. கோவில்ல இருக்கிற சிலை கூட கற்ப கிரகத்துல இருக்கிற வரைக்கும் தான் கடவுள். வாசலை தாண்டிட்டா அது வெறும் கல்லுதாம்மா. போகத்தான் போறீங்களா? அங்கே உங்க அப்பா ஏம்மா வந்துட்டே அப்படின்னு கேட்டா என்னம்மா பதில் சொல்லுவீங்க? என் புருஷன் ஒருத்தி கைய பிடிச்சு இழுத்துட்டாரு, அதனால வந்துட்டேன்னு சொல்ல போறீங்களா? அப்படி சொன்னா இருக்கிற நீ சரியா இருந்தா உன் புருஷன் ஏன் அடுத்தவளை பாக்குறான் அப்படின்னு உங்க அப்பா உங்களையே திருப்பி கேட்டுட்டா என்னம்மா பதில் சொல்லுவீங்க? அம்மா, இந்த நாலு சுவரையும் எதுக்காக கட்டிருக்காங்கன்னு தெரியுமா? திருடனுங்க உள்ள வராம இருக்கிறதுக்காக மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்து ரகசியம் வெளியே போகாம இருக்கத்தான். இந்த நிலப்படிக்கு வாசல்னு பெயர் இருக்குதே, வாழ வர்ற குலமகளை வான்னு சொல்லத்தாம்பா, போன்னு சொல்ல இல்லை. போற எண்ணத்தை மாத்திக்கிட்டு இப்படி கொடுங்கம்மா பெட்டிய. ஹலோ, ஆ ஆ ஓ,
என்ன லட்சுமி?
உங்க அப்பாவுக்கு ஏதோ ஆபத்தா, உடனே புறப்படுங்க. எஜமான் வந்தா வர சொன்ன.